சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய அற்புதமான ஒரு பதிவில் உண்மையை உறக்கச் சொல்வோம் என்ற பதிவில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ரொம்ப அற்புதமா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ எப்படின்னா, நடந்தவைகள் நடந்தவைகளாக அப்படியே சொல்லணும். அவங்களுடைய ப்ரூஃபோட, அவங்களுடைய போட்டோவோட, அவங்களுடைய என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே பதிவு பண்ணணும். ஏன்னா அப்பதான் மக்களுக்கு உண்மையிலே இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னும் தெரியாம இருக்கு. தெரிஞ்சவங்கள் தில், அவங்களெல்லாம் அருமையான மனிதர்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுபவிச்சுட்டு இருக்காங்க. தெரியாத என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் இது தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு வீடியோ அப்படி ஒரு அற்புதமான ஒரு வீடியோ. ஓகேங்களா? ஐயனை நம்புவதனால் ஐயனிடம் நாம் நடந்து கொள்ளும் விதம் எப்படின்னா, ஒரு குழந்தை மாதிரி ஒரு பெரிய ரிலேஷன் நமக்கும் அவருக்கும் இருக்கும். எப்பயும் ஐயனை உள்வாங்கினவங்களுக்கு, ஐயனை பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் உள்ளவங்களுக்கு, ஐயனோடு ஐக்கியமாகியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ரிலேஷன் இருக்கும். நீங்க பேசுறது அவர் கேட்பாரு, அவர் பேசுறது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய எண்ணம் அவருக்கு புரியும், அவருடைய எண்ணம் உங்களுக்கு புரியும். இதுதான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள அவருக்கு நமக்குரிய ஒரு மிகப்பெரிய கனெக்ஷனா இருக்கும். இதை அனுபவிச்சவங்க நிறைய பேர், அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க நிறைய பேரு, அனுபவிக்க போகிறவர்கள் நீங்களாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். சரிங்களா? எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் திண்டல்ல இருக்காங்க என் அன்பு சகோதரி சரோஜினி இளங்கோ. ரொம்ப அற்புதமான ஒரு பெண்மணி. நல்லா நம்ம அன்னதானங்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய, மக்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற ஒரு நல்ல ஒரு பெண்மணி. நீண்ட நாளா எனக்கு அவங்களுக்கு தெரியும். சரிங்களா? சத்குரு ஐயனை வேண்டுவதற்காக நம்மளுடைய ஜீவ சமாதிக்கு வருவாங்க. கோம்பை காடுக்கு வந்திருக்காங்க. கோம்பை காடுல வந்தா கூட்டி பெருக்கி எல்லா விஷயம் செய்வாங்க. ஜீவ சமாதிகளை உள்ள வந்தா வெட்டி கொடுக்கறது, அது கொடுக்கறது, உள்ள பழங்கள் வெட்டி கொடுக்கறது, காய்கறி வெட்டி கொடுக்கறது எல்லாமே செய்வாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஐயனுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கிற ஒரு பெண்மணி. அவங்க என்கிட்ட சொன்னாங்க, நான் ஐயனை நான் பார்க்க போகணும், நான் இப்ப கிளம்பிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. நல்லபடியா போயிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னேன். கிளம்பி ஜீவசமாதியை பார்த்துட்டு கோம்பக்காடுல போய் ஸ்டே பண்ணுவாங்க. அவங்க எப்பயும் பார்த்தீங்கன்னா கிளம்பும் போது காலையில கொஞ்சம் வேகமா எந்திரிச்சு எல்லாம் சுத்தி கூட்டி அந்த பூக்களை ரெடி பண்ணிட்டு தான் எல்லாம் பண்ணிட்டு கிளம்பக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பெண்மணி. அப்படியே தான் போயிருக்காங்க. சரிங்களா? அப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை காது கொடுத்து கேளுங்க. உங்கள் அனைவருக்கும் மிக அற்புதமான ஒரு வீடியோவாக இது இருக்குங்கிறதுனாலதான் இந்த வீடியோவை பதிவு பண்றேன். சரோஜினி இளங்கோ, திண்டல், ஈரோடு மாவட்டம். ரொம்ப அற்புதமா தன்னுடைய இதை பதிவு பண்ணி தன்னுடைய போட்டோவை கொடுத்திருக்காங்க. அவங்க போட்டோவை பாருங்க. இவங்க தான் சரோஜினி இளங்கோ, அருமையான ஒரு மனுஷி. சரிங்களா? ஐயன் மேல அற்புதமான பக்தி உள்ள ரொம்ப கான்பிடண்டா இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அன்பு சகோதரி.
போயிருக்காங்க கோம்பைக்காடுக்கு. போயிட்டு முத நாள் போய் நைட்டு ஸ்டே பண்ணிட்டு ஐயனை வேண்டி எல்லாம் பண்ணிட்டு அவங்க வேலை காலையில என்ன எந்திரிச்சு பண்ணணும். ஆனா என்ன அப்படின்னு சொன்னா கார் கொண்டு போயிருக்காங்க. என்னன்னு சொன்னா வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பி ஒரு 5 மணிக்கே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜாட்ட சொல்லிட்டா, நான் நம்ம கிளம்புறேன் அப்படிங்குவோம். எப்பா இருந்து அதெல்லாம் பண்ணிட்டு போக முடியாதுப்பா, இல்லை நான் கொஞ்சம் வேலை இருக்கு நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 மணிக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. கிளம்ப ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணிட்டு போய் காரை ரெடி பண்ணிருக்காங்க. காரை எடுத்து எடுக்கணும்ல, காரு ஸ்டார்ட் ஆகல. என்னங்க காரு ஸ்டார்ட் ஆகல மக்களே, காரு ஸ்டார்ட் ஆகலையா? அவங்க பதிவு பண்ணிருக்காங்க, காரு ஸ்டார்ட் ஆகல. ரொம்ப சிரமப்பட்டேன்னா, ரொம்ப அவதிப்பட்டேன், ரொம்ப எடுத்து பார்த்தா ஒண்ணும் முடியல. மற்றபடி இந்த பழனியிலிருந்து ஒருத்தங்களை வர வச்சு, எப்படிங்க பழனியிலிருந்து ஒரு மெக்கானிக்கை வர வச்சு, ஒரு டிரைவரை வர வச்சு அதை கிளியர் பண்ணி கொண்டு போயிட்டு நான் பழனி வரைக்கும் போனேன். காசு ஒரு பக்கம் வீணு, அதை விடுங்க. ஒரு மெக்கானிக் காசு கொடுக்கணும், அந்த டிரைவர் காசு கொடுக்கணும், எவ்வளவு பாருங்க. ஐயனிடம் நான் அதை தான் சொல்றேன், ஐயனிடம் நான் சொல்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் க்ளோஸாக இருந்து ஐயனோட உள்வாங்கிட்டீங்கன்னா ஐயனுக்காக செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் செய்து விட்டு தான் போக வைப்பார். ரொம்ப மன வருத்தம், அங்கிருந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அங்கன்னு வெளியேறி மறுபடியும் ஜீவ சமாதிக்கு வந்திருக்காங்க. 12 மணி பூஜை நடந்துட்டு இருக்கு. வந்து பார்த்துட்டு எல்லாம் நார்மல் நேரம், கூட்டம் அதிகமா இல்லை. பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு வரும்போது சரி அங்கேயும் கிளம்பலாம், நாங்கள் பழங்களை வெட்டி கொடுத்துட்டு காய்கறியை வெட்டி கொடுத்துட்டு பூஜை ஆட்டம் பண்ணிட்டு கிளம்பலாம்னு நினைச்சிருக்காங்க. உள்ள இருக்கிற பூஜாரி நம்ம ஜீவ சமாதியிலிருந்து ஐயா அவர்கள் மக்கள், இந்தாங்க இந்த தீர்த்தத்தை எல்லாரும் கொடுத்துட்டு கிளம்புங்க, இது நம்ம அப்பா செய்யக்கூடிய வேலை, செய்வாரு, செய்ய வைப்பாரு. எங்களை எத்தனை நாள் போவோம் வீடியோ பார்த்திருப்பீங்க, செய்ய வைப்பார் அவர் இன்னார் மூலமா இன்னைக்கு இதை செய்யணும் அப்படின்னா செய்ய வைப்பார். இந்த அற்புதமான உட்கார்ந்து அண்ணா நான் எல்லாருக்குமே அவ்வளவு தீர்த்தத்தையும் நான் கொடுத்துட்டு தான் அங்கிருந்து கிளம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஐயன் ஏற்படுத்தினார். நினைச்சு பாருங்க, ஐயனிடம் நாம் வைக்கும் அன்பு, சர்க்குருவிடம் நாம் வைக்கும் அன்பு என்று நம்ம கூட வரும். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்னக்கூடியே காட்டி கொடுத்து அதை கிளியர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய பரபிரமம் நம் சர்க்குரு. உனக்கு இது வரப்போகுது, இது பாதுகாக்க நான் இருக்கேன், நீ கவலைப்படாம போ. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒரு பதிவு வரும், நான் இருக்கேன்னா என்னை வணங்குறேன், உனக்கு என்னடா போய்கிட்டே இரு, உனக்கு அடக்குற அளக்க படியெல்லாம் என்னுடையது போடாடும்பார். நீ என்னை வணங்கினால் உன்னோடு நான் இருப்பேன் அப்படிங்கிறது ஐயனுடைய வாக்கு. பசித்தவனுக்கு சோறு போடுறேன்னா நிச்சயமா நடக்கும். அதை ஃபாலோ பண்ணி தான் மக்களுடைய ஒத்துழைப்பினால, ஐயனுடைய கருணையினால அன்னதானம்ங்கிற ஒரு விஷயத்தையும் வஸ்திரதானங்கிற ஒரு விஷயத்தையும் நானும் செல்வியும் விடாம பண்ணிட்டு இருக்கோம். இல்லாதவர்களுக்கு செய்வது புண்ணியம். இந்த சரோஜினி அம்மான இல்லாதவங்களுக்கு செய்யணும்னு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பெண்மணி. எல்லாம் முடிஞ்சு அண்ணா நான் வீட்டுக்கு போயிட்டேன்.
வீட்டுக்கு போயிட்டு பேட்டரி செக் பண்றேன். எங்க மெக்கானிக் வந்து சொல்றாரு, பேட்டரி நல்லா தானமா இருக்கு, கழட்டி கொண்டு போய் சார்ஜ் எல்லாமே நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்றாரு. அண்ணா இப்படி இருக்கு அப்படின்னு என்கிட்ட சொன்னா நான் தான் சொன்னேன். சர்க்குரு ஞான வள்ளல் பரபிரம்மம் நம்ம அப்பா அதைத்தான் செய்வார். அவருக்கு பிடிக்கணும்னு அங்க வச்சுக்கிறாரு, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ. மற்றவங்க கிளம்புறியா கிளம்பு சாமி அப்படின்றாரு. அட இருவே என்ன அப்படிங்குவார். அந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்க கேட்க ஆசையாக இருக்கும். சர்க்குருவின் கருணை மிக அளப்பரியது. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா ஜீவ சமாதியை நோக்கி படையெடுங்க. விபூதி சந்தனம் இருக்கு, வாங்குங்க. நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன், மோகன் சாமி கிட்ட கேளுங்க. விபூதி சந்தனம் இருக்கு, அதை வாங்கிட்டு போங்க, கலக்கி குடிங்க. எங்க வீட்டுல எல்லாம் விபூதி சந்தனம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. பெரிய பிரச்சனை வந்தா கூட சிறிய பிரச்சனையா மாறிடுது. மனித பிறவிக்கு பிரச்சனைகள் வருவது என்பது சகஜம், கஷ்டங்கள் வருவது என்பது சகஜம். ஆனால் அந்த நேரம் எல்லாம் சத்குரு நம்மோடு இருந்தால், மிகப்பெரிய ஒரு சக்தி நம்மோடு இருந்தால், புல்லரிக்கிறது மேனி. எனக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷம். அப்பா எங்களோடு இருக்கிறார், என் அப்பன் சர்க்குரு ஞான வள்ளல் எங்களோடு இருக்கிறார், என் பிள்ளைகளோடு இருக்கிறார், நான் சொல்லும் மக்களோடு இருக்கிறார். பத்தலையா நமக்கு? இதுதான் மிகப்பெரிய விஷயம். வாங்க, அடுத்த வீடியோவில் உங்களோடு சந்திக்கிறேன். மிக அற்புதமாக நானும் செல்வியும் தேனியிலிருந்து. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.